ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய அவசர காலகட்டத்தில் மனிதர்களின் வாழ்வியல் வெகுவாக மாறிவிட்டது. ஆரோக்கியமற்ற வாழ்க்கை முறை மற்றும் உணவு முறை காரணமாக பலவித நோய்கள் நம்மை ஆட்கொள்கின்றன. இவற்றில் நீரிழிவு நோயும் ஒன்று. கடந்த சில ஆண்டுகளில் உலக அளவில் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை மிக வேகமாக அதிகரித்து வருகின்றது. ஒருவருக்கு ஒரு முறை நீரிழிவு நோய் வந்துவிட்டால் அதை குணப்படுத்த முடியாது என்பது ஒரு கசப்பான உண்மை. எனினும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறை, உணவு முறை ஆகியவற்றின் மூலம் இதை கண்டிப்பாக கட்டுக்குள் வைக்கலாம். நீரிழிவு நோயாளிகள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த பலவித முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். பல இயற்கையான வழிகளும் சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்க உதவுகின்றன. தூக்கத்திற்கும் நீரிழிவு நோய்க்கும் தொடர்பு உள்ளது என கூறினால் பலர் நம்பாமல் போகலாம். ஆனால் போதுமான அளவு நல்ல தூக்கம் டைப் டூ நீரிழிவு நோயை குறைக்கும் என்று சமீபத்தில் ஒரு ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதை பற்றி இங்கே விரிவாக பார்க்கலாம். போதுமான உறக்கம் தேவை. போதுமான அளவு உறங்குவதும் தினமும் ஒரே நேரத்தில் தூங்குவதும் இன்சுலின் எதிர்ப்பு, ப்ரீ டயபெட்டிஸ் மற்றும் டைப் டூ சர்க்கரை நோய் அபாயத்தை கணிசமாக குறைக்கும் என ஆய்வுகளின் மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. இது குறித்து ஒரு தலை சிறந்த நரம்பியல் நிபுணர் தெரிவித்துள்ளார். ஹைதராபாத்தில் உள்ள இந்திரபிரஸ்தா அப்பல்லோ மருத்துவமனையின் டாக்டர் கதிர்குமார் டைப் டூ நீரிழிவு நோயை உருவாக்கும் அபாயத்தை பாதிக்கும் பல்வேறு பல்வேறு வகைகள் தூக்கம் தொடர்பான காரணிகளை பற்றி தனது சமூக ஊடகத்தளமான எக்ஸில் விளக்கியுள்ளார். தாமதமாக தூங்குவது ஆபத்தை அதிகரிக்கிறது. தூக்கம் இல்லாமை, அதிக தூக்கம், இடையூறுகள் நிறைந்த தூக்கம், தூக்கத்தில் மூச்சு திணறல் போன்ற காரணங்களாலும் தினமும் தூங்கும் நேரத்தில் முப்பது நிமிடங்களுக்கு மேல் வேறுபாடு இருந்தாலும் டைப் டூ நீரிழிவு நோயின் அபாயம் அதிகரிக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். தாமதமாக தூங்கி தாமதமாக எழும் பழக்கத்தால் இந்த ஆபத்து இன்னும் அதிகரிக்கும் என்று அவர் மேலும் கூறினார். அடுத்து மாறும் பணி நேரங்களால் உறக்கம் கெடலாம். இந்த காலத்தில் பல நிறுவனங்கள் இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு பணிபுரிகின்றன. ஆகையால் பணியாளர்கள் மாறி மாறி பல ஷிஃப்ட்டுகளில் வேலை செய்கிறார்கள். ஷிஃப்ட் வேலை பெரும்பாலும் மோசமான தூக்கத்திற்கு வழிவகுப்பதாக மருத்துவர்கள் கருதுகிறார்கள். இது டைப் டூ நீரிழிவு அபாயத்தை அதிகரிக்கும் முக்கியமான காரணியாக கருதப்படுகிறது. அடுத்து ஏழிலிருந்து எட்டு மணி நேரம் தூங்கும் நபர்களுக்கு டைப் டூ நீரிழிவு நோய் வருவதற்கான ஆபத்து மிக குறைவாகவே உள்ளதாக கூறப்படுகின்றது. தினமும் ஒரே நேரத்தில் உறங்குவது நல்லது. உறங்குவதற்கு குறைந்தது ரெண்டு அல்லது மூணு மணி நேரம் முன் இரவு உணவை உட்கொள்ள வேண்டும். காலை எழுந்தவுடன் உடற்பயிற்சி செய்யும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வது மிகவும் நல்லது.